பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன் முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைந்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாலக்கோடு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வக்கீல் செந்தில் தலைமை வகித்தார். இதில் பாலக்கோடு அதிமுக வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட கணபதி ஊராட்சியில் உள்ள பெல்ரம்பட்டி கிராமத்தில் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி கண்ணன், வேலு, குமார், ஸ்ரீகாந்த், கோவிந்தராஜ், முனியப்பன், ஜனார்தனன், சிவகுரு, வீரபத்திரன், திருப்பதி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் தருமபுரி அதிமுக மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் உயர்கல்வி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் பாலக்கோடு தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் ராஜா மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.